நேத்து கிடாத்திருக்கங்கிற ஒரு ஊரு முதுகுளத்தூர் பக்கத்துல இதே நாலு பேர் தான் பக்கம் மேளம்.
ஆ
அதே தம்பி தமிழ் கலாச்சார யூடியூப் தான் சுமார் மூன்றரை லட்சம் பேர் பார்த்துருக்காங்க இந்த வாசிப்பை நைட்டுக்குள்ள.
அத
இதுல நூத்தி ரெண்டு கமாண்டு. என்ன ஒரு அதாவது சரிகமபா ஜீ தமிழ்ல ஜீ தமிழ்ல பார்த்துருப்பைய, சூப்பர் சிங்கர் பார்த்துருப்பைய, அதுல எத்தனை கருவிகள் வச்சு வாசிக்கிறாங்க தெரியுமா? அன்பு சகோதரி யோகாஸ்ரீ திவினேஷ் ரெண்டு பேரும் இன்னைக்கு முதலிடத்துல இருக்காங்க. எவ்வளவு பெரிய கருவிகளை வச்சு வாசிக்கிறாங்க. சங்கரதாஸ் சுவாமிகள் எங்களுக்கு இந்த நாலு தாங்க கொடுத்துருக்காங்க. மாதா பெட்டி, பிதா மிருதங்கம், குரு ஆல்ரவுண்டு, தெய்வம் தாளம். இந்த நாலு கருவிகளை வச்சு அப்ப ஒரு நடிகை எப்படி பாடி எப்படி பேர் எடுக்கணும் பாருங்க. அதே பாட்டை இப்ப பாடுறேன் பாருங்க. அந்த இளையராஜா பெரிய வீட்டு பண்ணக்காரன்ல அந்த அழகர் ஆத்துல இறங்கையில ஒரு பாட்டு போட்டிருப்பாரு. அந்த பாட்டுக்கு இளையராஜா ஆரம்பத்துல ஒரு நடை கொடுத்திருப்பாரு. அவ்வளவு கருவிகள்ல இதே ஒரு மதன்ராஜ் இந்த மூணு நாலு கருவியை வச்சு வாசிப்பாரு பாருங்க. அந்த பாட்டுக்கு ஆரம்ப நாடு எப்படிங்க? பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியரு சொக்கனிட்ட பாசபச்ச ராசாத்தி,
பாசவச்ச ராசாத்தி, ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே தெருக்குள்ளே தெருக்குள்ளே
ஊர் போல ஊருக்குள்ள ஆண்டி தேருக்குள்ள குதிரை பவனி வரும் மீனாட்சி, பாண்டியரு சொக்கனிட்ட பாசபச்ச ராசாத்தி.
பவனி வரும் மீனாட்சி,
இது ஆரம்ப நடங்க. என்னையா இந்த பாட்டு முடியல அன்பு ஐயா இளையராஜா கொடுத்திருப்பாரு பாருங்க. முடியும் போது என்ன நடங்க? பல்லாக்கு குதிரையில முடிவாகு மீனாட்சி, பாண்டியரு சொக்கனிட்ட பாசபச்ச ராசாத்தி.
பவனி வரும் மீனாட்சி, பாசவச்ச ராசாத்தி.
கொடுக்கிற காசு முடிஞ்சு, நாடகத்துக்கு கொடுத்த காசு. நன்றி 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 நன்றி. ஆஹா, என்ன வாத்தியம் ஐயா. மனுஷன் பிறந்தான் பறவையில வீட்டுல திண்ட கம்மா கரையில பேண்டம் இருக்க கூடாது. சாதனை பண்ண கத்துக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக இங்கே லய சக்கரவர்த்தி இந்த நாடகத்துக்கு தாயும் தந்தையுமாக விளங்கக்கூடிய, ஆமா சாமியான் சிரிசுதான்.
ஆமா, எண்பது வருஷம் ஆச்சு இந்த ஜாமான் வாங்கி.
இந்த தாளம் இல்லாட்டால நாடகமே கிடையாது. இந்த தாளமும் இந்த பெட்டியில சுதியோட பாடணும். இந்த தாளத்தோட பாட தெரியாதவன் மருந்தை குடிச்சு செத்தரணும், வரக்கூடாது நாடகத்துக்கு.
தாளம் போட தெரியாதவன்
தாளம் போட தெரியாதவன் நாண்டுக்கு செத்தரணும்.
இவனைத்தான் சொல்றியா?
ஏண்டா மண்டேலா நகர்ல அடிபட்டே சாகல, என்ன சாக போறானா?
கொரோனாவிலையும் தப்பிச்சிட்டேன்.
ஆனா போனால் மூணு.
ஆமா, அவங்க தானே வரணும் செலவுக்கு.
உங்கள் அபிமான நட்சத்திரம் பேரன்பிற்கு மரியாதைக்குரிய எழுபது வயசு ஆச்சு.